Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் கோடை காலத்தில் அடிக்கிற வெயிலை தாங்குற மாதிரி வீட்லேயே நம்ம சூப்பராக சில்லுன்னு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட், நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சே பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கணும். ஃபுல் க்ரீம் மில்க் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லா இருக்கும், கிடைக்கலனாலும் பரவாயில்ல. எனக்கு நார்மல் மில்க் தான் கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணி ஒரு பேனில் ஊற்றிடலாம். அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சுகர் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒரு அரை கப் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்க கோதுமை மாவு இல்லை மைதா மாவு இல்லை அரிசி மாவு இருந்தால் கூட ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு சுகர் நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு வரும். இப்போ சுகர் எல்லாமே கரைஞ்சிருச்சு. நாம் இதில் வந்து அந்த கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் அந்த பாலை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறதால இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோம். நீங்கள் உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் லைட்டாக ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா கட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கட்டியானுச்சுன்னா போதும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா கூல் பண்ணிடணும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் இதை வந்து நல்லா ஃபேனில் வச்சு கூல் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சில்லுன்னு ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அடித்து எடுக்க போகிறோம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நம்ம நல்லா ஓட்டி எடுத்துடணும். இது ஏன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் நல்லா க்ரீமியாக வரும். அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். எந்த கட்டியுமே இருக்காது, அதுக்காக தான். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நுர தங்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லா அடித்து எடுத்துடணும். இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் என்ன பாக்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு பாக்ஸில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு கவர் போட்டு மூட போகிறோம். உங்ககிட்ட ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கவர் போட்டுட்டு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஐஸ் கட்டி வந்து படியாது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இப்போ இதை மூடி வந்து நம்ம ஃப்ரீசரை வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம வச்சு எடுக்கணும். வச்சு எடுத்துகிட்டு திருப்பி நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணணும், அடிக்கிற ப்ராசஸ். ஸோ இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போவே நமக்கு நல்லா ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்திருக்கு. பட் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஏன்னா டூ ஹவர்ஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் இப்போ இதை மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
இன்னும் நல்லா நமக்கு க்ரீமியாக வரும், அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். மறுபடியும் தேர்ட்டி செகண்ட்ஸ் அடிக்கணும். அடிச்சுட்டு நம்ம இதை வந்து மறுபடியும் அதே அதே பாக்ஸ்லேயே சேம் பாக்ஸ்லேயே நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு ஐஸ்கிரீம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலன்னா நான் உங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஐஸ்கிரீமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். இப்போ நீங்கள் காலையில் சாப்பிட்ணும் அப்படின்னா நைட்டே செஞ்சு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செட் ஆயிருக்கு. இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கரண்டி இருக்கும்ல, கரண்டி எடுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட ஸ்கூப்லாம் கிடையாது. கரண்டியை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக சுடுதண்ணியில் வச்சுட்டு எடுத்தோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்துடும். இல்லைனா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாலும் சீக்கிரமாக அது கரைஞ்சிரும். பட் நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் பார்த்த அவசரத்தில் வந்து அதெல்லாமே மறந்துட்டு உடனே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் கொஞ்சம் வரமாட்டேங்குது. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற வெண்ணிலா ஐஸ்கிரீமை விட உண்மையாகவே சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே தூவுறதுக்காக நான் கொஞ்சம் நட்ஸை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து மேலே தூவிடலாம். இது டெக்கரேஷன் பர்பஸ்க்கு தான். உங்களுக்கு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.